கடலில் உருவாகி புனலில் உருவாய் அந்த
கடலில் கருவாகி புனலில் உருவான் அந்த நூல் என்னவோ கனவும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையும். கையில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. கையில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. மக்கள் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் அந்த சுகம் அல்லவோ.
இவன்
அழகன் குமரன் கண்ணாடியில் குடிதனில் கிழவன் பெயர் கொண்டதே.
இளவல் பெயர் கொண்டதே
அழகு தமிழ் பாட்டில் ஔவை மூதார் பழனி என சொன்னதால்.
திருப்பழனி என சொன்னதா
கடலில் கருவாய் புனலில் உருவாய்
அந்த
கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையும் வாழும் மனிதர்களின் சிந்தையும் வாழும் மனிதர்களின் சிந்தையும். முருகா முத்துக்குமரா செந்தில்வேலவா வணங்குகிறேன், வாழ்த்துங்கள் நலமலருள.
வாருங்கள் நாரதரே, கலைவாணியின் தவ புதவரே, காணப்பிரியரே, கழகப்பிரியரே, நடந்து முடிந்தது, நடந்து கொண்டிருப்பது, இனி நடக்கப் போவது அனைத்தும் தாங்களுக்கும் தெரியும்.
ஹலோ.
இருந்தாலும் இந்த வேளையில் என்னை காண்பதற்காக ஓடோடி வருகின்ற தாங்களுக்கு நான் வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? வாரோ நாரத முனியே,
மருதமுனி
வாரும் நாரத முனியே, மகிழ்ந்தி நல்வாய் வாரோ நாரத முனியே. எங்கேயோ எங்கெங்கே சென்று நேராக மேதை கண்டு,
நீரெங்கும் எங்கு சென்று நேராக இருக்கிறது.
நீரோ எங்கெங்கே சென்று நேராக மேதை கண்டு, நிகழ்த்து விடுத்து கடத்தில் விடுத்து நிகழ்த்தி விடுத்து கணத்தில் விடுத்து நிகழ்த்தி விடுத்து கணத்தில் விடுத்து வாரும் நாரத முனியே, மகிழ்ந்தி நல்வாய் வாரும் நாரத முனியே.
திருலோக சஞ்சாரியே தேவர் கோபகாரியே
திருலோக சஞ்சாரியே தேவர் கோபகாரியே
அரிதவ மைந்தன் என்னும் அரியும் தவ வாரியே வாரோ
நாரத முனி.
மகிழ்ந்தினல் வாரோ நாரத முனியே. நாரதரே, ஏது விசேஷம், ஏதோ முகக்குறிப்பால் ஏதேனும் ஒரு விசேஷம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன்.
முருகா,
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். காரணம் இல்லாமல் நாரதர் வரமாட்டார் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். தாங்கள் ஏதும் காரணத்தோடு இங்கு
நல்ல காரணம் உங்களுக்காக ஒரு செய்தி.
இன்று தலைப்புச் செய்தி என்னவோ?
இன்னைக்கு தலைப்பு செய்தியெல்லாம் பார்க்கவே முடியல. அன்னைக்கெல்லாம் மங்களகரமா இருந்துச்சு தலைப்பு செய்தி, இன்னைக்கு அமங்கலமா இருக்கு. கந்தனுக்காக கனி ஒன்று கண்டு வந்திருக்கின்றேன்.
கனியா?
ஆமா, உங்களுக்கு மறுபடியும் என்ன
எனக்கா? மறுபடியுமா? அப்பல அன்னைக்கு ஒரு பழம் கொண்டு வந்து பழம் கிடைக்கவில்லை என்றாலும் பழம் நீ ஒன்று ஸ்தாபனம் கிட்டியது தாங்களால்.
ஆமா
மறுபடியும் கனி என்று கூறுகின்ற பொழுது மகிழ்ச்சி உண்டாகிறது. இதுக்கு ஏதாவது பெருமை இருக்கா?
இருக்கிறது முருகா.
இதனுடைய பெருமையை தாங்களுக்கே உரிய வாழிய நெய்யம்பட கூறுங்களே.
அல்ல அல்ல மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கு மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா. அக்கனிகை இக்கணமே, அக்கனிகை இக்கணமே கொய்யாமல் கொய்தழைத்துக் கொள்வீர், கொய்யாமல் கொய்தழைத்துக் கொள்வீர் முருகா முருகா. இப்படி மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கு வெள்ளிக்கும் ஒரு பூங்கனி பூங்குடி கண்டவன உரித்தேன் யான் கணிந்து எனக்கு நிற்கும் கொய்யாமல் கொய்தழைக்க வேண்டும்.
சாக்கியம் என்ன முனியே? ஆ ஆ ஆ ஆ
தக்கமென்ன முடிய
சாக்கியம் என்ன முனியே, கனியில் சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட வரும் மார்க்கத்தில் கண்டு நீர் வரும் மார்க்கத்தில் கண்ட கனிதன சுற்ற சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
பக்கத்தில் கண்டு பக்கத்தில் கண்டு
சுவை தரும் தேன் கனியே,
ஓ
ஆ ஆ
சுவை தரும் தேன் கனியே, நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாமே,
நோக்கும் பொழுதை புலங்களுக்கெல்லாமே
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாமே சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
அப்பல
மச்சான்,
மெய்வாய் கண்முக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்கள்.
ஆமா,
கண்ணுக்கு பார்க்கிற பொழுது கண்ணுக்கு சுவை, கேட்கின்ற பொழுது செவிகளுக்கு சுவை, நுகர்ந்து பார்க்கின்ற பொழுது நாசிக்கு சுவை, சுவைத்து பார்க்கின்ற பொழுது நாவிற்கு சுவை, நினைக்கின்ற பொழுது மெய் என்று சொல்லக்கூடிய மேனிக்கு சுவை, பார்க்கின்ற பொழுதே ஐம்புலன்களுக்கு சுவை.
சுவை, காதுக்கு சுவை, மூக்குக்கு சுவை, சுவை.
ஏன்னா பார்த்தா கண்ணுக்கு மட்டும்தானே. நீங்க பார்த்தீங்களா, கேட்டீங்களா, நுகர்ந்து பார்த்தீங்களா, இல்லை நினைச்சு பார்த்தீங்களா?
கண்ணால பார்த்தேன் கனி அற்புதம், இது கந்தனுக்கே உரியது அப்படின்னு வந்துட்டேன்.
சரி, ஓஹோ, ஆ அப்படியா?
அவ்வளவுதான்.
மாப்பிள பார்க்கின்ற பொழுதே ஐம்புலன்களுக்கு சுவை. இப்ப பூவாகி பிஞ்சாக காயாக கனியாக நீங்க சொல்றது மாங்கனி நீயே பெரிய, பூங்கனி நீயே பெரிய, தேங்கனி நீயே, ஒண்ணுமே நீங்க சொல்றதுக்குள்ள ஏதோ சூட்சமா இருக்கு.
கனி. ம்
ஏன்னா நீங்க சொல்றது இந்த கனியை வந்து பார்க்கின்ற பொழுது ஐம்புலன்களுக்கு சுவை தெரியும்னு சொன்னீங்கல்ல.
ம்
பட்சிகள் கண்டாதி நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வீர்.
சரவண பவ என்னும் திருமந்திரம் அதை நானும் சொல்வேன் முருகா.
பட்சிகள் கண்டாய் நாரதரே நாரதரே, பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வீர்.
பட்சிகள் கலந்தால் பறந்தோடும் ஆகையால்,
ஆகையால்
பட்சிகள் கலந்தால்
தோணுமாகையால்
நாரதரே, கனியை உண்டு உயிர் வாழக்கூடிய பறவை இனங்கள்.
பறவை இனங்கள்.
ஒண்ணு காக்கா நோக்கரியும் கொக்கு டொப்பரியும் பாக.
ஆமா.
பறவைகள் வந்து கல்ல கண்டா பறக்கத்தான் செய்யும். பச்சைகள் கண்டால் பறக்குமா, இல்ல பச்சிகள் கண்டால் பறக்குமா?
பட்சிகள் கண்டால் கல் கண்டால். ஏன்னா கனி அந்த அளவுக்கு சிறப்பா அற்புதமா இருக்கு. பட்சிகள் கண்டால் பறந்து ஓடுற அளவுக்கு இருக்கு.
கனியை பார்த்தா ஒண்ணு பார்க்க பயமா இருக்கணும், இல்ல பார்க்க அகோரமா இருக்கணும், இல்ல பார்க்க அருவருப்பா இருக்கணும்.
ஆமா ஆமா. இது அதெல்லாம் இல்ல, கனி தூரமா இருக்கு.
என்ன மாப்பிள்ள
ஆமாங்க.
Long distance.
இதை போய் பார்த்தோம்னு சொல்றீங்களே, என்ன மாப்பிள்ள நீங்க?
எதை போய்
நீங்க சொன்னதான் இல்ல, பக்கத்துல இருந்தா பார்த்தேன் அழகா இருந்துச்சு அப்படின்னு ரசிக்கலாம்.
சரி.
ரொம்ப தூரத்துல இருக்கிறத வந்து பார்த்து ரசிக்க முடியும்.
எட்டாத உயரத்தில் இருக்கிறது கனி.
வேற நீங்க எதை நினைச்சிய?
நீங்க சும்மா இருக்க மாட்டாங்க.
எட்டாத கொம்பில் இருக்கும் மக்கனியை எப்படி கொய்திடலாம்?
எட்டாத கொம்பில் இருக்கு கனியை எப்படி கொய்திடலாம்?
எட்டாத கொம்பில் இருக்கும் மக்கனியை எப்படி கொய்திடலாம்? அதை எப்படி கொய்திடலாம்? அதை எப்படி கொய்திடலாம்?
எட்டு படி திரு கொங்குண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம்.
ஓஹோ,
எட்டு படி திரு கொங்குண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம்.
ஏறி பறித்திடலாம்.
ஏறி பறித்திடலாம். ஏறி பறித்திடலாம்.
மிக்க மேன்மைகள் அக்கனிக்கே மேவம் கூறிகளுண்டோ. நாரதரே, இதுக்கா குறி இருக்கா?
முருகா,
இல்ல நீங்க எதுவும் குறி வச்சிருக்கீங்களா?
அல்ல,
மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்கு மேவம் கூறிகளுண்டோ. நாரதரே மேவம் கூறிகளுண்டோ, அக்கனிக்கு மேவம் கூறிகளுண்டோ.
குளித்த முகம் ஒன்று கொங்க இரண்டு கோவில கண்கள் உண்டு.
எது கனிக்கா?
குளித்த முகம் ஒன்று கொங்க இரண்டு கோயில கண்கள் உண்டு.
கோகில கண்கள் உண்டு, கோகில கண்கள் உண்டு.
முருகா கோயில கண்கள் உண்டு.
பெண்கணிக்குள்ள குறிகள் இருப்பதால் பேசுவோமாயிருந்தே. பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால் பேசுவோமாயிருந்தே. அக்கனியில் பேசுவோமாயிருந்தே. நாரதரை பேசுவோமாயிருந்தே.
பண்களுக்கெல்லாம் சுவை தருமே அந்த பைங்கிளி வாய் திறந்தால்.
பைங்கிலியா?
பண்களுக்கெல்லாம் சுவை தருமே அந்த பைங்கிளி வாய் திறந்தால். முருகா பைங்கிளி வாய் திறந்தால்.
பைங்கிலி என்றால் பெண் அல்லவா?
ஆமா,
நீங்க இது நேரம் வர கனி கனின்னு சொன்னது பூரா
கண்ணிதான்
யாருக்கு வச்சிருக்கீங்க?
உங்களுக்கும் அவங்களுக்கும்.
கண்ணி வச்சியலா?
இங்கு முருகப்பெருமானாக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் அருமையப்பா ஆட்டூரைச் சேர்ந்த ஆறுமுகம் அவர்களுக்கும் மற்றும் இங்கு நாரதராக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் அருமையன்னார் கலைக்கண்ணன் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
கண்ணி வச்சாச்சு.
ஆமா, இங்கே தாங்க உண்மையில ஒரு பண்பாடு.
எங்கள்
இங்கே தான் நான் கண்டிருக்கேன். ஒரு பொன்னாடை யாரும் நங்கல்ல, யாரு வந்து மேடையில் ஒரு மாலையோ இல்லை ஒரு பொன்னாடையோ யாரை வரவழைச்சு போட்டாலும் உட்கார்ந்துருக்கவங்க கை தட்டணும். இது ஏன் தெரியுமா? இதுதான் பண்பாடு. எங்க ஊருக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கலைஞர்களோ இல்லை யாரா இருந்தாலும் எங்க ஊர் சார்பா போடக்கூடிய இந்த பொன்னாடையை நாங்க முழு பூர்ண சம்மதத்தோடு நாங்கள் சம்மதிக்கிறோங்கிற காரணத்துக்காக கைதட்டணும்.
ஏத்துக்கிட்டோம் ஏத்துக்கிட்டோம் ஏத்துக்கிட்டோம்.
வேற ஒன்றும் இல்லை.
ஒன்று ஒன்று.
ஆமா, பொன்னாடை போர்த்தி அற்புதமாக இந்த விழாவை ரொம்ப சிறப்படுத்தக்கூடிய சான்றோர்கள், பெரியோர்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் தாய்மார்கள் அத்தனை நூல்களுக்கும் எங்களுடைய கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஏன்னா மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெரிது என்று சொல்வார்கள். கிராமம் சின்ன கிராமம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விழா வந்து கண்கொள்ளா காட்சியா இருக்கு. அப்பேற்பட்ட மிக சிறந்த முறையிலே இந்த அண்ணா அண்ணா பாத்தியா
என்னதானா சாப்பாட்டிலே இருக்காது.
நீ போய் சாப்பிடும்போது உண்மைதான், அதான் உண்மை. ஏன்னா தனி ஒரு மனிதனுக்கு உணவினில் ஜெகத்தின் எழுத்தும். ஏன்னா இந்த உயிர் வாழ்றதே பார்த்தீங்கன்னா பசி இல்லைன்னா எங்கேயும் யாரும் போக மாட்டான்.
மகாகவி எதுக்கு
அப்பேற்பட்ட அன்னதானத்தையும் இந்த விடியும் வேளையில் அருமையான ஒரு மகா கும்பாபிஷேகத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாபெரும் கிராமத்தார்கள் அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு அனைத்தும் பெற்ற அனைவரும் வாழ வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டு எங்களுடைய கலைப்பணியை துவங்குகின்ற. நன்றி, வணக்கம், வணக்கம்.
சீக்கிரமாக சென்று வாருங்கள். வேண்டுமனாக பூமாலையோடு நாம் காத்திருப்போம். அப்புறம் என்ன வேலையை அப்படி வந்திருக்கீங்களா?
நீங்க என்ன வந்திருக்கீங்க?
ஆமா, அவங்க பெரிய கலெக்டர் உத்தியம் பார்க்குறாங்க.
ஏன் நீங்க
நான் கண்டதை சொல்றாள்,
யாரு?
கண்டதல்ல, கண்டதை மட்டும் சொல்றாள்.
சாமி
ஆனா வந்த வேலைய சிறப்பா செஞ்சிட்டீங்க.
நம்ம வேலை அதுதான், வந்த வேலையை சரியா செஞ்சிடணும்.
சாமி சாமி அவர் கேட்கிறாரு.
என்னப்பா?
இவ்வளவு விளக்கம் சொன்னீங்கல்ல, ஆனா ஒரே ஒரு சந்தேகத்தை மட்டும் நீங்க சொல்ல முடியாது.
ஆ, என்னது?
ஐயா நல்லா இருப்ப தம்பி.
இல்லை, என்னன்னு கேளு, சும்மா கேளு, சும்மா கேளியா,
என்ன என்ன கேளுப்பா, அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா யாரும் சங்கடப்படக்கூடாது.
சும்மா கேளு.
இப்ப இஸ்லாமியர் இருக்காங்கல்ல, அவங்க ஏன் சுன்னத்து கல்யாணம் பண்றாங்க?
ம்,
அதாவது கோயில்ல வந்து ஐயர் இருக்காங்கல்ல, அவங்க முன்னாடி மட்டும் முடி அப்படி வலிச்சு இருக்காங்க, அதுக்கு விளக்கத்தை சொல்லு.
ஆ, இதுக்கு காரணம் இருக்கு, இது இங்கே சொல்ல முடியாது அது. ஏன்னா இது கொஞ்சம் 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 விரிவாக சொல்லணும்.
அதனால சங்கடப்பட்டாங்க.
அதனால தான் இது எங்கே பேசுறது ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் காலையில் வண்டியில் போயில இதுக்கு விளக்கத்தை நம்ம பேசிக்குவோம். ஏன்னா வீடியோ வேறு ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? நம்ம அந்த விஷயத்தை காலையில் பேசிக்குவோம். நன்றி. அற்புதமான சாமி. என்ன சாமி ஐயா?
சின்ன கருப்பு பெரிய கருப்பு
சிவபெருமான் மகாலிங்கம்.
சிவன் தான். சாமியை கேட்டதுல வருத்தம் இல்லையா?
அதனால இல்லை வேணும். அரியும் சிவன் ஒன்று. இதை எவன் ஒரு தறியில வாயில பண்ணிடான்னு உலகத்தை அரியும் சிவன் ஒன்று இல்லையா? அப்போ இந்த உலகத்தில் சிவனுடைய கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். ஆவுடையார் கோவில், ஆவுடையார் கோவிலுக்கு நீங்களாம் போயிருப்பீங்க. ஆவுடையார் கோவிலில் உள்ள நுழையிற பொழுது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உடும்பும் குரங்கும் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? ஒரு கோயிலில் உடும்பும் குரங்கும் போடலாமா?
ஆனா அங்க இருக்கு. இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? அதுதான் இறைவனுடைய அமைப்பு. இந்த குரங்கோட தன்மை என்ன தெரியுமா? ஒரு கிளையில உட்காந்து கிளை விட்டு கிளை விட்டு தாவி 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 போயிட்டு இருக்கும். இதைத்தான் உணர்த்துகின்றான் மாணிக்க வாசகர். இந்த உலகத்தில் எவ்வளவு ஒருவன் சிவனுடைய பாதத்தை பற்றி பிடிக்கின்றானோ அவன் தான் சிறந்த மனிதன். அப்போ குரங்கு போல உன்னுடைய மனசை தாவ விட்டுறாம இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி நீ பெருமையா வாழம்டா மனிதா. உணர்த்து வார்த்தை. இந்த பக்கம் உடும்பு புடியில பெரிய புடி என்ன தெரியுமா? உடும்பு புடிதான்.
உடம்பு பொடி.
நீ இறைவனுடைய நாமத்தை சொல்லி அவன் பாதத்தை பற்றி இறுக்கி பிடிச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, உன்னை கடைசி வரைக்கும் அவர் கைவிட மாட்டார். அந்த காரணத்துக்காகத்தான் இங்கே உடும்பும் குரங்கும் அற்புதமா வச்சு ஏதாச்சும் தெரியாது, போவாங்க பார்ப்பாங்க வந்துடுவாங்க. இது உனக்கு ஒரு காரணம் இருந்தாலும் கூட எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான் அந்த ஏழுமலை அவன் தான் பணத்தை நமக்கு கொடுக்கணும். அப்படி காரணத்துக்காக அந்த ஏழுமலையானை வணங்கி விடைபெறுவோம்.
கொஞ்சம் பேச எனக்கு.
ஹல் ஹல். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனநாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையின் நூலையை ஊற்றி வைத்தேன்.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மன உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமண மலநாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மரத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும்
அதை உணர்ந்தவர் வாழ்த்திடுவார் நிச்சயமே.
உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனமாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.